காலை சீக்கிரமே குளித்து 7:15 மணிக்கே கஸ்தூரி புறப்பட்டு விட்டாள். என்னடா இத்தனை சீக்கிரம் புறப்பட்டு விட்டாய்? ஆஃபீஸில் வேலை இருக்குப்பா. ஒன்றுமே சாப்பிடாமல் போறியேடி. அம்மா ஓடி வந்தாள். வெளியில் சாப்பிட்டுக்கிறேன்மா. கஸ்தூரி சடுதியில் வண்டியை இயக்கிவிட்டாள். நெஞ்சு முழுக்க நெருப்பின் வீச்சு. 20 நிமிடங்களில் மருத்துவமனையை அடைந்து விட்டாள். படியேறி வரவேற்புக்கு வந்தாள். யார் வேண்டும் என்று கேட்பார்களே, என்ன சொல்வது? காத்திருப்பதாக சொல்லலாம். வரவேற்பில் வந்து உட்கார்ந்தாள். சுத்தமாக யாரும் இல்லை. வரவேற்பில் இருந்த பெண் இவளையே பார்த்தாள். ஒன்றும் கேட்கவில்லை. தொலைபேசியில் அவள் பணிகளை மும்முரமாக கவனித்துக் கொண்டிருந்தாள். சுகம்தானா கஸ்தூரி? குரல் கேட்க ஆச்சரியமாக திரும்பினாள் கஸ்தூரி. அம்மா நீங்களா? ஆமாம். நீ என்ன இந்த பக்கம்? ஒரு வேலையா வந்தேன். நீங்கள்? நான் நித்யாவை கூட்டிட்டு வந்தேன். நித்யாவுக்கு குழந்தை பிறந்திருக்கா? இல்லம்மா, திருமணமாகி 5 வருடமாச்சு, இன்னும் கர்ப்பமாகலை. கருப்பையில் என்னவோ பிரச்சனையாம். நேற்று தான் இங்கே கொண்டு வந்து சேர்த்தேன். நான் நித்யாவை பார்க்கணுமே. கஸ்தூரி உள்நோக்கி அந்த அம்மாவுடன் நடந்தாள். பழைய வீட்டில் இருந்தபோது நித்யா பக்கத்து வீட்டுக்காரி, குடும்பத்துடன் நெருங்கிய பழக்கம். கஸ்தூரி உள்ளே நுழைந்தாள். நித்யா கட்டிலில் உட்கார்ந்திருந்தாள். கஸ்தூரி நீயா? ஆமாம் நித்யா. உட்கார் கஸ்தூரி. பிடித்து கட்டிலில் தன் அருகில் அவளை உட்கார வைத்தாள் நித்யா. எப்படி இருக்க கஸ்தூரி? பார்த்து மாச கணக்காச்சு. திருமணம் ஆயாச்சா உனக்கு? இல்லை, அடுத்த மாதம். அம்மா அழைப்பிதழோட உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. நீ எப்படி இருக்க? குழந்தை இல்லை, புகுந்த வீட்டில் பேச தொடங்கிட்டாங்க. கருப்பையே சுத்தம் பண்ணணுமாம். ஒரு வாட்டி பண்ணியாச்சு, இது 2வது முறை. உன் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறார்? அவர் என் பக்கம் இருந்தா எனக்கு இந்த துன்பமே இல்லையே. அம்மா கொண்டு கோழை. நர்ஸ் உள்ளே வந்தாள். வாங்கம்மா, பரிசோதனைகள் இருக்கு. நீ போயிராதே கஸ்தூரி, நான் 10 நிமிஷத்தில் வந்துடுறேன், நீயும் வாம்மா. நர்ஸுடன் நித்யாவும் அம்மாவும் வெளியேற கஸ்தூரி கட்டிலில் உட்கார்ந்தாள். சரவணன் வந்திருப்பானா? அதை பார்க்க வந்துட்டு நித்யாவிடம் மாட்டிக்கொண்டேனே நான். கதவு தட்டப்பட்டது. வாங்க. கதவு திறந்தது. சரவணன் நுழைந்தான். கஸ்தூரி தடாரென எழுந்து விட்டாள். சரவணனா வந்து விட்டானா? அவன் முகத்திலும் அப்பட்டமான அதிர்ச்சி அலை அலையாக பரவியது. 2 பேருக்கும் நாக்கே எழும்பவில்லை. அப்படியே உறைந்து போய் நின்று விட்டார்கள். மன்னிக்கணும் சரவணன் சொல்லிவிட்டு சரையலென வெளியேறிவிட்டான். கஸ்தூரி ஒரு நொடியில் சுதாரித்து கொண்டு வேகமாக வெளியே வந்தாள். சரவணன் படிகளை இறங்கி வேகமாக வரவேற்பறையை நெருங்கினான். என்னவோ கையை ஆட்டி ஆட்டி அவன் பேச அவர்களும் பதில் தர கஸ்தூரிக்கு கொதித்தது. மருத்துவமனைக்கு சரவணன் வந்துவிட்டான். அவனுக்கு எய்ட்ஸ் தானா? அதெப்படி சரியாக நான் இருந்த அறை கதவை திறந்தான்? நான் இங்கு வந்தது அவனுக்கு தெரிந்து விட்டதா? அல்லது நித்யாவை பார்க்க வந்தானா? நித்யாவை தெரியுமா? கேள்விகள் அனாவசியம். இவன் நிறம் வெளுத்து விட்டது. தற்செயலாக வந்தானோ இல்லை தெரிந்தே வந்தானோ? என்னை கண்டதும் முகம் இருண்டு விட்டதே ஏன்? உன் குட்டு வெளியாகிவிட்டதா? திரும்பவும் நித்யா அறைக்கு வந்து அவசரமாக சொல்லிக் கொண்ட பின் வெளியே வந்தாள். இனி ஒரு நொடி தாமதிக்க கூடாது. அப்பா அம்மாவிடம் சொல்லி திருமணத்தை நிறுத்திவிட வேண்டும். சரவணனிடம் பேச வேண்டாமா? அவசியமில்லை. அவன் நிறந்தாம் வெளுத்து விட்டதே. இனி பேச என்ன இருக்கிறது? வீடு திரும்ப பூட்டி இருந்தது. தன்னிடம் உள்ள சாவியை கொண்டு திறந்தாள். உள்ளே வந்தாள். அழைப்பிதழ்கள் டீபாயில் கிடந்தன. நல்ல காலம், இன்னும் அனுப்பப்படவில்லை. தடுத்து விடலாம். அப்பா அம்மா எங்கே போனார்கள்? சட்டென நினைவுக்கு வந்தது. இன்று காஞ்சிபுரம் போவதாக ஏற்பாடு. திரும்ப மாலை நேரம் ஆகும். தொலைபேசி மூலம் அலுவலகத்துக்கு லீவு சொல்லிவிட்டு தன் அறைக்கு வந்தாள். எப்படி இந்த அளவுக்கு ஏமாந்தோம்? நல்ல காலம், சரியான நேரத்தில் தப்பினேன். இல்லாவிட்டால் நினைக்கவே நெஞ்சு பதறியது. பாவம் அப்பா, எத்தனை ஏற்பாடுகள், உடைந்து போய்விடுவார் உண்மை தெரிந்தால்.
அப்பாவும் அம்மாவும் மாலை 5 மணிக்கு வீடு திரும்பினார்கள். நீ வந்துட்டியா கஸ்தூரி? ஆமாப்பா. நம்ம குடும்ப வழக்கப்படி முதல் பத்திரிகையை காஞ்சி காமாட்சி சன்னதியில் வச்சு மரியாதை செஞ்சாச்சு. இனிமே அழைக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு அவசியம் இல்லைப்பா. என்னம்மா சொல்கிற? இந்த திருமணம் நடக்காதுப்பா. கஸ்தூரி, நீ என்ன சொல்கிற? திருமணத்தை நிறுத்த சொல்கிறேன். இந்த திருமணம் நடக்கக்கூடாது. அப்பா தடாரென எழுந்து விட்டார். என்னம்மா குண்டை தூக்கி போடுற? குண்டு இல்லப்பா, விவரமாக சொல்கிறேன். ஆதாரங்களோட எல்லாத்தையும் சொல்கிறேன். அப்பாவிடம் வந்து அமர்ந்தாள். என்னம்மா சொல்ல போற நீ? அர்ச்சனா வீடு, அம்மா நானா ஆஸ்பத்திரி என்று வரிசையாக விவரமாக சொன்னாள் கஸ்தூரி. அப்பா மௌனமாக இருந்தார். ஏன்பா பேசல? அதிர்ச்சி தாங்கலையா? இல்லம்மா, நான் நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னால் துருவி துருவி விசாரிச்சப்ப ஒரு தப்பும் தெரியலையே. வேடதாரிப்பா. இரம்மா, அவசரப்படாதே. என்னப்பா நீங்கள் இத்தனை அப்பட்டமா? அவன் அயோக்கியன்னு தெரிஞ்ச பின்னால் அவனுக்கு நான் கழுத்தை நீட்ட முடியுமா? நீ நீட்டினாலும் நான் சம்மதிக்க மாட்டேன்மா. ஆனால் இதில் யோசிக்க நிறைய இருக்குது. என்னப்பா? அந்தந்த சூழ்நிலையில் அவனை நீ பார்த்துருக்க. சரி, ஆனால் ஆதாரங்களோட பார்த்தியா? புரியலை. அர்ச்சனா வீட்டுக்குள்ள அர்ச்சனா மடியில் அவன் படுத்து கிடந்தானா? என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அவள் நம்ம பொண்ணுன்னு மறந்து போச்சா? இதை பாருடி, அவள் வயசு பொண்ணு தான், எல்லாமே தெரியும் அவளுக்கு. நீ குறுக்க வராதே. சொல்லுமா. அர்ச்சனா வீட்டு வாசல்ல பூட்டின கதவுக்கு வெளியில் தான் சரவணன் நின்னான். சரிப்பா, ஏன் அங்கே வந்தார்? இரு, இதுக்கு பதில் இல்லை. அடுத்ததா பார்க் ரெஸ்டாரண்ட்ல அவன் குடிச்சதை நீ பார்த்தியா? எல்லாத்தையும் பரப்பி வச்சுட்டு 2 பேரா உட்கார்ந்துருந்தாங்களே, குடிச்சதை பார்த்தியா? இல்லை. ஆனா ஏன் அங்கே வந்தார்? சரி, இதுக்கும் பதில் தேடணும். மூணாவதா மருத்துவமனையில் பார்த்த அவனுக்கு எய்ட்ஸ்ன்னு எந்த டாக்டர் சொன்னார்? யாரும் சொல்லலை. அறிக்கைகள் பார்த்தியா? இல்லை. ஆனால் ஏன் அங்கே வரணும்? இதுக்கு பதில் வேணும். மேற்படி இடங்களுக்கு சரவணன் வந்திருக்கான். ஆனால் அவன் குற்றங்கள் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படலை. அதனால் அவங்கிட்ட பேசிட்டா ஆச்சு. நல்லவனா இருந்தா சரியான பதில் வரும். மோசம்னா நானே நாக்கி பிடிங்கிற மாதிரி 4 கேள்விகள் கேட்காம வரமாட்டேன். உன்னை விட உன் வாழ்க்கையில் அக்கறை அதிகம் உள்ளவன்மா நான். அப்பா புறப்படுமா, சந்தேகம் வந்துட்ட பின்னால உடனடியாக தீர்த்துக்கணும். இது வாழ்க்கை, விளையாட்டில்லை. எங்கப்பா போகிறோம்? சரவணன் வீட்டுக்கு. நானும் வரணுமா? நிச்சயமா, அதில் தப்பில்லைம்மா. நேரடியாக பேசிட்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். புறப்படுமா. கஸ்தூரி சேலை மாற்ற உள்ளே போனாள். 10 நிமிடங்களில் தயாராகி வெளியே வந்தாள். நான் தயார் அப்பா. அவரும் அவளும் வாசல் வரை வர ஒரு பைக் வந்து நின்றது. ஒரு இளைஞன் இறங்கி வந்தான். அப்பாவிடம் ஒரு கடிதத்தை தந்தான். நீ யார் தம்பி? சரவணன் அனுப்பினார். பதிலை எதிர்பாராமல் அவன் பைக்கை உதைத்து கிளப்பிவிட்டான். போய்விட்டான். அப்பா கடிதத்தை பிரித்தார். அன்புடையீர், உங்கள் மகள் கஸ்தூரியுடன் எனக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நிறுத்தப்பட வேண்டும். நான் நல்ல குடும்பத்தில் பிறந்தவன், நல்ல விதமாக வாழ்பவன். நாகரிகத்தின் உச்சிக்கு போனதால் நாறிவிட்ட உங்கள் மகளோடு குடித்தனம் நடத்தும் தகுதி எனக்கில்லை. நல்ல காலம் பிழைத்தேன். நன்றி, சரவணன். அயோக்கிய நாயே, அப்பா கர்ச்சித்தார். கஸ்தூரி கடிதத்தை அவரிடமிருந்து வாங்கி பார்த்தாள். பற்களை கடித்தாள். பார்த்தீங்களாப்பா, அப்படியே கதையை மாத்திட்டான். நான் நாறி போனவளாம். என்ன ஒரு திமிரு இருந்தா இது மாதிரி எழுதுவான். நான் நாகரிகத்தோட உச்சிக்கு எப்பப்பா போனேன்? இல்லம்மா, இதை விட மாட்டேன். விட்டு தள்ளுங்கப்பா. கோழை, அவன் தப்பை நான் கண்டுபிடிச்சேன்னு தெரிஞ்சப்பா கடிதத்தில் கக்கியிருக்கான் விஷத்தை.
விடக்கூடாது கஸ்தூரி, அந்த நாயை நாரடிக்காம விடவே கூடாது. நீ வீட்டில் இரு, அவனை 4 கேள்வி கேட்காம நான் வீடு திரும்ப மாட்டேன். வேண்டாம்ப்பா, உங்களை ஏதாவது செஞ்சிட போறான்னு ஆத்திரத்தில். அவன் எதுக்கும் துணிஞ்சவன் தான், அவனை விட நான் துணிஞ்சவன். நீ உள்ளே போமா, ஒரு மணி நேரத்தில் வந்துடுறேன். அப்பா படியிறங்கி போய்விட்டார். அம்மா அழவே தொடங்கிவிட்டாள். என்னடி கஸ்தூரி இது, ஏன் இப்படியெல்லாம் சோதனை வருது நமக்கு? கஸ்தூரி பதில் தெரியாமல் நின்றாள் பலமான அதிர்ச்சியுடன். அப்பா சரவணன் வீட்டு வாசலில் ஆட்டோவை நிறுத்தி இறங்கினார். ஒரு மாதிரி கொதி நிலையில் இருந்தார். கொஞ்சம் காத்திரு, நான் வந்துடுவேன். போட்டு கொடுங்க சார். தரேன் இரு. உள்ளே நுழைந்தார். வராண்டாவில் நாற்காலி போட்டு வயதான இருவர் அமர்ந்திருக்க, எங்கே சரவணன்? குரல் கேட்டு சரவணனே வெளியே வந்தான். இவரை ஏற இறங்க பார்த்தான். ஓ நீங்களா? உங்ககிட்ட நான் பேச வந்திருக்கேன். ஓ, என் கடிதம் வந்ததோ? அதில் நறுக்குன்னு விவரத்தை எழுதியிருந்தேனே, என்ன இருக்கு பேச? அப்பாவின் முகம் சிவந்தது. இருக்கு, எனக்காக ஒரு 10 நிமிடம் ஒதுக்க முடியுமா? சரி சொல்லுங்க. உங்ககிட்ட தனியாக பேசணும், மாடிக்கு வாங்க. வாசல் புறமிருந்து புறப்பட்ட படிகளில் சரவணன் ஏறத் தொடங்க பெருசுகள் இரண்டும் உன்னிப்பாக கவனித்தன. அப்பா பொருட்படுத்தாமல் அவனை பின் தொடர்ந்தார். சரவணன் கைப்பிடி சுவரில் சாய்ந்து நின்று கொண்டான். சொல்லுங்க சார். தப்புகளையெல்லாம் நீ செஞ்சுட்டு என் மகளை நாகரிகத்தால நாரி போனவள்னு விமர்சனம் பண்ண உனக்கு என்ன தைரியம்? சரவணன் நிமிர்ந்தான். சார் கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. மரியாதையா உனக்கா? உன்ன மாதிரி தப்பான ஒருத்தனுக்கு அதுதான் பாக்கி. நிறுத்துங்கள், விட்டா பேசிட்டே போவீங்க போல இருக்கு. பேசாம இது என் பொண்ணோட வாழ்க்கை. அத்தனை பயம் இருந்தா அவளை கண்டிச்சு வளர்க்கணும். விட்டுட்டு இப்ப அழுதா? என்னடா சொன்ன? சும்மா இருங்க சார். எல்லா தப்பையும் நீ செஞ்சுட்டு என் பொண்ணு மேல பழி போட பாக்குறியா? சரவணன் அவரை ஏற இறங்க பார்த்தான். மெல்ல சிரித்தான். நான் உங்களை பார்த்து அனுதாபப்படுறேன். எதுக்கு? உங்க ஆசை மகள் உங்களை சக்கையா ஏமாத்திட்டு வரா. என்ன சொல்ற? ராஜா அண்ணாமலைபுரம் அட்சயா அப்பார்ட்மெண்ட்டுக்கு எதுக்கு வந்தாள் உங்கள் கஸ்தூரி? அங்கே அர்ச்சனான்னு ஒரு பெண் இருக்கா, அவளுக்கும் உனக்கும் தொடர்பு. அந்த பெண்ணை கஸ்தூரி கிட்ட அதை சொன்னாள். நம்பல கஸ்தூரி, ஆனாலும் மனசுல ஒரு உறுத்தல் வேண்டாம்னு நேர்ல வந்தாள். நீயும் அங்கே வந்திருக்க, எதுக்கு வந்த? சிரித்தான் சரவணன். ஏன் சிரிக்கிற? நல்ல கட்டுக்கதை. நான் வந்தது உண்மைதான். அங்கே எதுக்கு வந்தேன்? எதுக்கு? உங்க மகளுக்கும் வேறு ஒருத்தனுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்க. நான் நம்பல, ஆனா தெரிஞ்சுக்க வந்தேன். அடப்பாவி, திருப்பி போடுறியா விஷயத்தை? இல்லை, நிரூபிக்க முடியும் என்னால். இப்பவே உங்களை கூட்டிட்டு போய் நிரூபிக்கிறேன். அப்பா மிரண்டார். அந்த பையன் பேரு அருண். பார்க் ஷெரடான்ல வேலை பார்க்கிறான். அங்கே அவனை சந்திக்க உங்க கஸ்தூரி வந்திருக்கா. ரெஸ்டாரண்ட்ல மணிக்கணக்கா பேசியிருக்கா. என்ன பேசினா தெரியுமா? அவனுக்கும் உங்க மகளுக்கும் தொடர்பு உண்டாகி உங்க மகள் இப்ப கர்ப்பமா இருக்கா. நீ மனுஷன்தானாடா? அப்பா பாய்ந்து அவன் சட்டையை பிடித்து விட்டார். அடுத்த வார்த்தை நீ பேசினா உயிரோட இருக்க மாட்ட. கொன்னுடுங்க சார், சாகிறதை பற்றி நான் கவலைப்படலை. ஆனால் கூடுமான வரைக்கும் உண்மை பேசணும், நல்லவனா வாழணும், இதுதான் என் ஆசை. அட பாவி, முழுக்க கேட்டுட்டு என்ன என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். அப்பா பேசவில்லை. கர்ப்பமாக இருக்கா உங்க கஸ்தூரி. இந்த நேரத்தில் அவளுக்கு நீங்கள் வரன் பார்ப்பீங்கன்னு அவள் எதிர்பார்க்கல.
பதட்டத்தோடு அருணை சந்திக்க அட்சயாவுக்கு வந்தாள். அவன் இல்லை, பூட்டி இருக்கு. நேரா மறுநாளே ஷெரடான் ஹோட்டலுக்கு வந்துட்டா. விவரத்தை சொல்லி அவன்கிட்ட அழுதிருப்பா போலிருக்கு. அவன் ஒரு மாதிரி பையன், தொடுவான், ஆனா தொடர்கதையா விடமாட்டான். விளைவு நீ கர்ப்பத்தை கலைச்சிடுன்னு சொல்லிட்டான். உங்க மகள் பவித்ரா மருத்துவமனைக்கு வந்தாள். அங்கேயும் அவளை நான் பார்த்தேன். அப்பா நிலைகுலைந்து நின்றார். அதப்படி கஸ்தூரி சொன்ன 3 சங்கதிகளை அப்படியே திருப்பி போட்டு விட்டான். திரும்பினார். உன்னால இந்த மூணையும் நிரூபிக்க முடியுமா? நிச்சயமா, இப்பவே. நான் தயார். வரீங்களா? நான் மட்டுமில்ல, என் மகளும் வருவா. உன்மேல அவள் பழி சுமத்தி இருக்கா. அவளை நீ மோசம்னு சொல்ற. எனக்கு தலையே சுத்துது. இன்னும் ஒரு மணி நேரத்துல எல்லா உண்மைகளும் வெளிச்சத்துக்கு வந்துதானே ஆகணும். புறப்படு. வெளியே வந்தார்கள் இருவரும். அதே ஆட்டோ காத்திருந்தது. இருவரும் ஏறிக்கொள்ள அந்த ஆட்டோ வேகம் பிடித்தது. சரவணன் வெகு இயல்பாக இருந்தான். கொஞ்சம் கூட பதட்டமில்லை. மாறாக அப்பா முள்மேல் அமர்ந்ததைப் போல நெளிந்து கொண்டிருந்தார். ஆட்டோ கஸ்தூரி வீட்டு வாசலில் வந்து நின்றது. புறப்படுமா? எங்கப்பா? இப்ப நடக்க போறது ஒரு அக்னி பரீட்சை. யாருக்குப்பா? சொல்றேன், நீ உடனே வா. கஸ்தூரி தயாராகி விட்டாள். சரவணன் ஆட்டோவில் இருக்கான், சீக்கிரம் வா. அவள் வந்து விட்டாள். போலாமா டிரைவர்? சரி சார். கஸ்தூரி புரியாமல் சற்றே குழப்பத்துடன் ஏறிக்கொள்ள வண்டி ஓடத் தொடங்கியது. கஸ்தூரி அரைக்கண்ணால் சரவணனை பார்த்து கொண்டே இருந்தாள். அவன் இந்த பக்கம் கூட திரும்பவில்லை. ஆட்டோ அட்சயா வாசலில் போய் நின்றது. இறங்கினார்கள். சரவணன் கஸ்தூரியின் அருகில் வந்தான். அர்ச்சனா இருக்கிறது எந்த வீடுன்னு சொன்னீங்க? 3வது மாடியில அந்த வீடு. வாங்க, முதல்ல உங்க சந்தேகத்தை தீர்த்திடலாம். மூவரும் படியேறி வந்தார்கள். இந்த வீடுதான். பூட்டு இல்லை, திறந்துதான் இருந்தது. சரவணன் போய் கதவை தட்டினான். சற்று இடைவெளி விட்டு கதவு திறந்தது. ஒரு வயதான அம்மாள். இங்கே அர்ச்சனான்னு ஒரு பெண். அப்படி யாரும் இல்லை சார். நீங்க எத்தனை நாளாக இந்த வீட்டில் இருக்கீங்க? நாள் இல்லை, வருடம். இது கட்டி 7 வருஷமாச்சு. இது எங்க சொந்த வீடு. அந்த அம்மாள் கதவை சாத்தி கொண்டு போனாள். இல்லை, நான் கேள்விப்பட்டேன் அர்ச்சனா இங்கே இருக்கிறதா? அந்த பெரியவர். எந்த பெரியவர்? இந்த வீட்டுக்குள்ளே இருந்து வந்தார், சுட்டி காட்டினார். சரவணன் கதவை தட்டினான். இந்த முறை திறந்தது ஒரு இளைஞன். என்ன சார் வேணும்? யார் நீங்க? இங்கே பெரியவர் ஒருத்தர் போன வாரம். அவன் சிரித்தான். ஏன் சிரிக்கிறீங்க? எங்க வீட்டில் நான் தான் பெரியவன். இந்த வீட்டில் வயசானவங்க யாரும் இல்லை. கதவை சாத்தி விட்டான். கஸ்தூரி பலமாக அடிபட்டிருந்தாள். சரவணன் அருகில் வந்தான். போதுமா? இல்லை, நான் பார்த்த எதுவும் பொய் இல்லை. இப்போ நடக்கிறதை மற்றவங்க சொல்லியிருந்தா பொய்ன்னு நீ சொல்லலாம். உன் கண்ணால் பார்க்குறியே. என்ன சார்? அப்பாவும் குழம்பி நின்றார். நான் வந்த காரணத்தை, நீ இங்கே வந்த உண்மையான காரணத்தை இப்போ நிரூபிக்கிறேன். அந்த இளைஞனின் பக்கத்து வீட்டு கதவை தட்டினான் சரவணன். சற்றே தாமதித்து கதவு திறக்கப்பட்டது. அருண் லுங்கியுடன் வெளியே வந்தான். கஸ்தூரி அதிர்ந்து போனாள். நீங்கெல்லாம் யாரு? தொடர்ந்து பேச வந்த அருண் கஸ்தூரியுடன் பார்வை நிலைக்க அப்படியே உறைந்தான். கஸ்தூரி, நீ இங்கேயா இருக்க அருண்? அருண் பேசவில்லை. கஸ்தூரி அவனை நெருங்கினாள். அருண் நிமிர்ந்து பார்த்தான். அவளை விட்டு விலகிய பார்வை அப்பா சரவணன் என தாவி அவளிடமே படிந்தது. நியாயம் கேட்க வந்திருக்கியா கஸ்தூரி? அருண், நீ பேசுறது எனக்கு புரியல. அப்பாவிடம் வந்தான். மன்னிக்கணும் சார், உங்க மகளும் நானும் நெருங்கி பழகினது உண்மைதான். எல்லை மீறின பின்னால தான் ஞானம் வருது எல்லாருக்குமே. அருண், நீ இரு கஸ்தூரி. சார், அடிக்கடி உங்க மகள் என்னை சந்திக்க இங்கே வருவாள்.
இல்லை இல்லை, நீ இங்கே இருக்கிறது எனக்கு தெரியாது. கஸ்தூரி அலறினாள். கஸ்தூரி, என்னாச்சு உனக்கு? 4 நாள் முன்னால் பார்க் ஷெரடானில் கருவை கலைக்க சொல்லி உன்கிட்ட நான் கேட்டுக்கிட்டது உன்னை பாதிச்சுதா? கஸ்தூரி உறைந்து போனாள். சார், நான் ஒரு தனி மனிதன், அனாதை, குடும்பம்னு ஒரு அமைப்பு இல்லாதவன். உங்கள் மகள் என்னோட நிம்மதியாக வாழ முடியும்னு தோணலை. ரெண்டு பேரும் இதையெல்லாம் யோசிச்சிருந்தா தப்பு நடந்திருக்காது. சரிக்கிட்டோம். கஸ்தூரி கர்ப்பமாவான்னு நான் நினைக்கல சார். கஸ்தூரி இன்னமும் அதிர்ச்சியிலிருந்து விடுபடாமல் அப்படியே நின்றாள். நான் தான் கலைக்க சொல்லி ஆலோசனை தந்தேன். நான் உங்கள் மகள் வாழ்க்கையில் குறுக்கிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன். என்னை நம்புங்க சார். கஸ்தூரி அருணை நெருங்கினாள். நீ மனிதனாடா? உனக்கு நான் என்ன துரோகம் செஞ்சேன் சொல்லுடா. ப்ளீஸ் கஸ்தூரி, கருவை கலைச்சிட்டு என்னையும் மறந்துடு, புது வாழ்க்கையை தொடங்கு. உள்ளே போய் கதவை தாளிட்டு கொண்டான். சார், உங்கள் மூணாவது சந்தேகம் அந்த மருத்துவமனை பாத்திரலாம். கஸ்தூரிக்கு சட்டென நித்யாவின் ஞாபகம் வந்தது. அப்பா, அங்கே போனால் எது உண்மை எது போலின்னு தெரிஞ்சிரும். வாம்மா. மூன்று பேரும் ஆட்டோவில் ஏற அது புறப்பட்டது. நித்யா நிச்சயம் இன்னைக்கு இருப்பா. அவள் மூலம் என்னை நான் நிரூபிக்க முடியும். மருத்துவமனை வாசலில் போய் ஆட்டோ நிற்க கஸ்தூரி இறங்கி மற்றவர்களை எதிர்பார்க்காமல் வேகமாக உள்ளே சென்றாள். மாடியில் இருந்த நித்யாவின் தனி அறையை நெருங்கிவிட்டாள். தெய்வமே, நீதான் என் கூட இருக்கணும். தட்டினாள். கதவு திறந்தது. இங்கே நித்யான்னு இடம் மாறி வந்துட்டீங்க. அப்படி யாரும் இங்கே இல்லை. சிஸ்டர் வந்தாள். கர்ப்பப்பையை சுத்தம் பண்ண வந்த நித்யா டிஸ்சார்ஜ் ஆயாச்சா? நித்யாவா? அப்படி யாரும் இங்கே சேரலையேம்மா. நர்ஸ் நடந்து போனாள். கஸ்தூரி திறந்த வாய் மூடவில்லை. கஸ்தூரியால் நிற்கக்கூட முடியவில்லை. சரவணன் அப்பாவை கூர்மையாக பார்த்தான். அந்த பார்வையை அவரால் தாங்க முடியவில்லை. இன்னும் முடியல சார், கொஞ்சம் என்னோட வாங்க. சரவணன் நடக்க அப்பா தளர்ந்து போய் பின்தொடர்ந்தார். பிரதான நர்ஸ் இருந்த அறைக்குள் சரவணன் நுழைந்தான். மெல்லிய குரலில் ஏதோ கேட்டான். பார்த்து சொல்றேன். அந்த நர்ஸ் ஏதோ ஒரு தடிமமான புத்தகத்தை புரட்டினாள். பார்த்து கொண்டே வந்தாள். சமீபத்தில் கரு கலைக்கணும்னு உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு வந்த பட்டியலில் அல்லது மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கிட்ட பட்டியலில் கஸ்தூரிங்கிற பேர் இருக்கா? இதோ இருக்கே. அருண் ஒருத்தர் கூட்டிட்டு வந்தார். அவர் விலாசம் கூட இருக்கு. அப்பா அதை கேட்டு நொறுங்கி போனார். கஸ்தூரி கதவுக்கு வெளியே இருந்தாள். உள்ளே வர பிடிக்காம நின்றாள். நன்றி சிஸ்டர். சரவணன் வெளியே வந்தான். அப்பாவை பார்த்தான். இதை பாருங்க சார், உங்கள் பொண்ணு எப்படி வேணுனாலும் இருக்கட்டும். அதை ஏன்னு கேட்க எனக்கு நிச்சயமாக உரிமை இல்லை. ஆனால் என் மேலே பழி போட வந்தீங்க பாருங்க, அது தப்பு. பொண்ணை நல்லபடியாக வளர்க்க தெரியாத நீங்கள் அவளோட கல்யாண முயற்சி வரைக்கும் வந்தது ஆச்சரியமாக இருக்குது. இனிமேலும் அந்த தப்பை இன்னொரு முறை செய்யாதீங்க. நான் வரேன். அப்பாவால் பேச முடியவில்லை. சரவணன் நாலடி நடக்க, சரவணன் கொஞ்சம் இருங்க. திரும்பினான். கஸ்தூரி அருகில் வந்து நின்றாள். பழி சுமத்துற படலம் முடிஞ்சாச்சா? இன்னும் பாக்கி இருக்கா? அவளை பார்த்தான் சரவணன் கூர்மையாக. நான் எதுக்கு உங்க மேலே பழி சுமத்தணும்? எனக்கு என்ன அவசியம் இருக்கு? எனக்கு என் வாழ்க்கை முக்கியம். தகவல் தெரிஞ்சப்ப அது உண்மையான ஆராய இறங்கினேன். உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே பேச எதுவும் இல்லை. நான் வரேன். ஒரு நிமிடம். என்ன? அருகில் வந்தாள். என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் கண்ணுக்கு தெரியாத ஒரு சூழ்ச்சி வலை பின்னப்பட்டிருக்கு. அதை நானே கண்டுபிடிப்பேன். செய்யுங்க, வாழ்த்துக்கள். அது மட்டுமில்ல, உங்களைத்தான் நான் திருமணம் செஞ்சுக்க போறேன். நீங்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும். அவன் பார்வையில் அதிர்ச்சியும் கோபமும் இருந்தது. சவாலா?
ஆமாம், உங்களுக்கு ரெண்டு முகம் இருக்கணும். அதில் மோசமான முகம் எனக்கு தெரிஞ்சு போனதால் அதை மறைக்க பழியை என் மேலே தூக்கி போட்டிருக்கீங்க. அந்த முகத்தை இந்த சமூகத்துக்கு காட்டாமல் நான் ஓய மாட்டேன். நீங்கள் போகலாம். அவன் ஒரு நிமிடம் போல நின்றான். சரைலன்னா அங்கிருந்து வெளியேறினான். அப்பாவிடம் வந்தாள். போலாமாப்பா? என்னம்மா நடக்குது நம்மை சுற்றி? அப்பா, என் மேலே உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? கஸ்தூரி, இருந்தா அதில் தப்பில்லப்பா. இப்போவே வேறொரு மருத்துவமனைக்கு போய் நான் கர்ப்பம் இல்லைன்னு உங்களுக்கு நிரூபிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகிறோம். அம்மாடி. ஆமாம்ப்பா, நிச்சயமாக நான் தவறலைன்னு என்னை தவிர வேறு யாராலும் உறுதிப்பட சொல்ல முடியாது. வாங்கப்பா, வீட்டுக்கே போகலாமா? என் மகள் நீ, உன்னை நான் நம்பலைன்னு அங்கே போய் பேசிக்கலாம். இருவரும் வீட்டுக்கு வந்தார்கள். அம்மாவிடம் அப்பா சகலமும் சொன்னார். அம்மா ஆளத் தொடங்கி விட்டாள். அட பாவி, இந்த அளவுக்கா விளையாடி இருக்கான் அந்த சரவணன்? அதனால அவன்தாம்மா என் கணவன். அவன்கிட்டயே சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். கஸ்தூரி, வேணாம்மா. உன் பேரை இந்த அளவுக்கு நாசமாக்கினவன் வேற எதுக்கு தான் துணிய மாட்டான். பாவி இப்படி செஞ்சுட்டானே. இனிமே நம்ம கஸ்தூரியை கட்டிக்க யார் வருவாங்க? நிறுத்துமா, புலம்பாதே. கஸ்தூரியின் குரல் உயர்ந்தது. என்ன ஏண்டி கோவப்படுற? பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. எரியட்டும். என்னை கட்டிக்க புதுசாக யாரும் வர வேண்டாம். அந்த சரவணன் தான் என் கணவன். இது சத்தியம். சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள். அம்மா அப்பா அருகில் வந்தாள். என்னங்க சொல்லு. அது எப்படிங்க அத்தனை சாட்சியங்களும் ஒரே சமயத்தில் எதிராக மாற முடியுமா? மாற்ற முடியும். இது நம்ம பொண்ணு சொல்கிற மாதிரி ஏதோ ஆழமான சதி இருக்குது. அதுக்கு தற்சமயம் நாம் பலியாகி இருக்கோம். பதட்டப்படக்கூடாது. நிதானமாக யோசிக்கணும். உணர்ச்சி வசப்பட்டா மூளை இயங்காது. அந்த சரவணனை தான் கட்டிப்பேன்னு இவள் வேற ஒத்தக்கால நிற்கிறாளே, நடக்கிற காரியமா அது? ஒரு கோவத்தில் வந்த சவால் அது. பொருட்படுத்த வேண்டாம், விடு. நம்ம பொண்ணு மேலே விழுந்த பழியை எப்படி துடைக்க போறீங்க? கஸ்தூரி கைப்பையுடன் வெளியே வந்தாள். நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்ப்பா. கஸ்தூரி, ஒரு நிமிடம். என்னப்பா? மறுபடியும் அவமானப்பட எனக்கு தெம்பில்லம்மா. இதுக்கு என்னப்பா அர்த்தம்? எந்தவித பிரச்சனைகளையும் கொண்டு வராதேன்னு அர்த்தம். பிரச்சனைகளை நான் கொண்டு வரலப்பா. அது நம்மை துரத்த தொடங்கியிருக்கு. உதவி செய்கிற தகப்பனா நீங்கள் இருக்க வேண்டாம். ஆனால் சொந்த மகளையே நம்பாத அப்பா கொடுமைதான். நல்லது. அவரை ஒரு முறை பார்த்துவிட்டு கஸ்தூரி சரைலென வெளியேறிவிட்டாள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.